நம் கர்த்தரை சார்ந்திருக்கிறவர்களாக நாம் வாழ வேண்டும். நான் யாரை நம்புவேன், நான் யாரை வெறுப்பேன்? தெரிந்தவர்கள் என்னோடு சேர்ந்து பாடுங்க, தெரியாதவங்க கற்றுக்கொண்டு நம்ம எல்லோரும் சேர்ந்து பாடலாம். நான் யாரை நம்புவேன், நான் யாரை வெறுப்பேன், நான் யாரை நம்புவேன், நான் யாரை வெறுப்பேன். என்கிட்ட நல்லவ போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு புட்டாங்க, என்ன செய்வேன் என் பெருமானே. என்கிட்ட நல்லவ போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு புட்டாங்க, என்ன செய்வேன் என் பெருமானே. நான் என்ன செய்வேன் என் பெருமானே. நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன், நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன். என்கிட்ட நல்லவ போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு புட்டாங்க, என்ன செய்வேன் என் பெருமானே. என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு புட்டாங்க, என்ன செய்வேன் என் பெருமானே. நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன், நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நான் நினைச்சேன், கொளுத்து போய் தேவனையே நிதம் பகச்சேன். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நான் நினைச்சேன், கொளுத்து போய் தேவனையே தினம் பகச்சேன். புளிச்சு போன மனித வாழ்வை நான் பார்த்தேன், புளிச்சு போன மனித வாழ்வை நான் பார்த்தேன். திகச்சு போய் தேவனை நான் உம்மை நினைச்சேன், இதில் திகச்சு போய் தேவனை நான் உம்மை நினைச்சேன். என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு புட்டாங்க, என்ன செய்வேன் எம் பெருமானே. என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு புட்டாங்க, என்ன செய்வேன் எம் பெருமானே. நான் என்ன செய்வேன் எம் பெருமானே. நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன், நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன்.
பாடுபட்டு தேடி சேர்த்த ஆஸ்தி எல்லாம் கேடு கெட்டு உளுத்து போய் அழிந்ததையா. தேடி ஓடி சம்பாதித்த உறவு எல்லாம் ஒரு நொடி பொழுதில் என்னை விட்டு மறைந்ததையா. பாடுபட்டு தேடி சேர்த்த ஆஸ்தி எல்லாம் கேடு கெட்டு உளுத்து போய் அழிந்ததையா. பாடுபட்டு தேடி சேர்த்த ஆஸ்தி எல்லாம் கேடு கெட்டு உளுத்து போய் அழிந்ததையா. தேடி ஓடி சம்பாதித்த உறவு எல்லாம், நான் தேடி ஓடி சம்பாதித்த உறவு எல்லாம் ஒரு நொடி பொழுதில் என்னை விட்டு மறைந்ததையா. ஒரு நொடி பொழுதில் என்னை விட்டு மறைந்ததையா. நான் எந்த நிலையில் இருந்தாலும் கைவிடாத தேவனை நான் உம்மை நம்புவேன், நான் உம்மை துதிப்பேன். நான் எந்த நிலையில் இருந்தாலும் கைவிடாத தேவனை நான் உம்மை நம்புவேன், நான் உம்மை துதிப்பேன், நான் உம்மை நம்புவேன், நான் உம்மை துதிப்பேன். நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன், நான் யார நம்புவேன், நான் யார வெறுப்பேன். என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவல விட்டு போட்டாங்க, என்ன செய்வேன் எம் பெருமான். என்கிட்ட நல்லவன் போல நடிச்சவங்க நடுத்தருவுல விட்டு போட்டாங்க, என்ன செய்வேன் எம் பெருமான், நான் என்ன செய்வேன் எம் பெருமானே. மறுபடியும் எல்லோரும் சேர்ந்து இந்த இரண்டாவது கவியை பாடலாம். நாம் எதை பாடுபட்டு சேர்த்தாலும், இந்த உலகத்தையே நாம் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் அதனாலே லாபம் ஒன்றுமில்லை. நம் ஜீவனை நஷ்டப்படுத்தி விட்டோம் என்றால் இதனால லாபம் ஒன்றுமில்லை. நம்முடைய ஜீவனை பாதுகாக்க, ஆமென், நம் ஜீவனை, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள எது தேவையோ நாம் அதற்காக ஓடுகிறவர்களாக மாற வேண்டும். பாடுபட்டு தேடி சேர்த்த ஆஸ்தி எல்லாம் கேடு கெட்டு உளுத்து போய் அழிந்ததையா. பாடுபட்டு தேடி சேர்த்த ஆஸ்தி எல்லாம் கேடு கெட்டு உளுத்து போய் அழிந்ததையா. தேடி ஓடி சம்பாதித்த உறவு எல்லாம், நான் தேடி ஓடி சம்பாதித்த உறவு எல்லாம் ஒரு நொடி பொழுதில் என்னை விட்டு மறைந்ததையா. ஒரு நொடி பொழுதில் என்னை விட்டு. எத்தனை பேர் சொல்ல முடியும்? நான் எந்த நிலையில் இருந்தாலும் கைவிடாத தேவனை நான் உம்மை நம்புவேன், நான் உம்மை துதிப்பேன். நான் எந்த நிலையில் இருந்தாலும் கைவிடாத தேவனை நான் உம்மை நம்புவேன், நான் உம்மை துதிப்பேன், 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 நான் உம்மை நம்புவேன், நான் உம்மை துதிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் எந்த நிலையில் இருந்தாலும் கைவிடாதவர் வரமே. ஹல்லேலூயா. மனிதர்கள் நம்முடைய நிலைகளை பார்த்து, ஸ்டேட்டஸை பார்த்து, பணத்தை பார்த்தோ, அழகை பார்த்தோ, கலரை பார்த்தோ, இல்லை நம்ம வீடை பார்த்தோ, காரை பார்த்தோ மனிதர்கள் பழகுவார்கள். மனிதர்கள் ஒரு டிஸ்டன்ஸு மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் நம்முடைய தேவாதி தேவன் நாம் எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையில் கரம் பிடித்து தூக்கி நம்ம உயர்த்துகிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஹல்லேலூயா சொல்ல முடியும்? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னொரு பாடலை.